ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம இந்த கன்றுக்குட்டியோட இப்போது விற்பனை பதிவு தான் பார்க்க போகிறோம். வாங்க விலை பேசுகிறத பார்க்கலாம்.
தம்பி, நான் சொல்ல நேற்று 37 சொல்லி இல்ல தம்பி, இங்க வேறு நான் சொல்ல உன்னோட 27 நேற்று கேட்ட கொடுக்கல. நான் சொல்றது என்னன்னா, கொடுக்குற மாதிரி உனக்கு பக்கமா அப்படியே அது 28,000 சொன்னாலும் கூட ஒன்று ஓயவே இல்லை.
சரி, வைங்க வைங்க.
வேணாம் வேணாம் ஏன்டா
வெயினே உன்ன.
ஆகாது ஆகாது.
அதான் தான் நான் ஆகணும் சும்மா ஓடிடு.
இல்லை, உங்களை குணத்தில் இருக்கிற என்ன போய் நீங்கள் எதுவும் பேசிட்டு இருந்தா.
வாங்க இப்போ நம்ம எல்லாத்துக்கும் எங்கே இருக்கிறோம் தெரிஞ்சிருக்கோம். கண்ணாபுரம் தேரில் தாங்க இருக்கிறோம். இந்த கன்றுக்குட்டி வந்து பார்த்திங்கன்னா விற்கிறவர் வந்து 28 ரூபா சொன்னாருங்க. வாங்குறவங்க வந்து 23க்கு அதிகமாக வேணான்ட்டாங்க. கடைசியில் பார்த்தீங்கன்னா விலை முடியல, சோகமாக திரும்பி கிளம்பிட்டாங்க. வேறு கன்றுக்குட்டி பார்க்கலான்ட்டு. அதோட வீடியோ தான் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறோம். பார்த்துருப்பீங்க விலை பேசுகிறத. அவர் 28 27க்கு 27 சொல்லி ஆகாதுன்ட்டார். 28னா தான் கொடுப்பேன் அப்படின்ட்டாருங்க கடைசியில். செவலை கன்றுக்குட்டிங்க, சுழி சுத்தங்க, நல்ல செவலைங்க. கன்றுக்குட்டி வந்து அழகாக இருக்குங்க பார்க்குறதுக்கு. கிடாரி கன்றுக்குட்டிங்க.
ஆ, அம்மா கொடுத்து வாங்கிக்க.